நம்ம டெவில்ஸ் கிச்சன் ஷோல இது நாள் வரைக்கும் பார்த்த ஸ்டோரியை விட இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஸ்டோரியை நீங்க ரொம்பவே கவனமா கவனிச்சா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். Because பல இன்சிடென்ட்டை கனெக்ட் பண்ற ஒரு ஸ்டோரியை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த ஸ்டோரியை எனக்கு Instagramல சொன்ன ஒரு பிரதர் அவரோட நேமை வந்து மென்ஷன் பண்ண வேணாம்னு சொல்லிட்டாரு. அவர் ஒரு டாக்டர். ஸோ அவரோட நேமுக்கு பதிலாக நான் பிரபாகரன் சொல்லி என்னோட நேமே நான் இந்த இன்சிடென்ட்ல இருக்கிற ஹீரோவோட நேமை நான் வச்சிடுறேன். அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாவே கன்வே ஆகும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டோரியை பிரெக்னன்ட் லேடிஸா இருந்தீங்கன்னா பார்க்காதீங்க. குழந்தைங்களும் மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிருங்க. ஏன்னா இதுல கதைக்கு ஏற்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. அந்த கதைக்குள்ள அவர் சொன்ன விஷயங்கள்லாம் நான் சொல்லணும்னா அது குழந்தைகள் கேட்க வேணாம்னு நான் நினைக்கிறேன். ஸோ பேரண்ட்ஸ் யாருன்னா குழந்தைங்களோட பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா குழந்தைங்கள அவாய்ட் பண்ணிட்டு பாருங்க. வாங்க ஸ்டோரிக்குள்ள போகலாம். Welcome to our show Devil's Kitchen. Hello ghosties, நான் உங்களோட பிரபாகரன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ஸ்டோரியை எனக்கு Instagramல அனுப்புனவர் ஒரு டாக்டருங்க. அவர் ஜார்ஜா ஜார்ஜால எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்கும்போது அவருக்கு நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தான் என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஜார்ஜால இந்தியாவை சேர்ந்த பிரபாகரன்கிற ஒருத்தர் எம்பிபிஎஸ்க்கு ஒரு யூனிவர்சிட்டியில ஜாயின் பண்றாரு. காலேஜ் கேம்பஸ்குள்ளேயே இருக்கிற ஹாஸ்டல்ல தான் எல்லாருமே தங்கி படிக்கணும்னு ஒரு ரூல்ஸ் இருக்குதுங்க. அதே மாதிரி பிரபாகரனும் அங்க தங்கி படிக்கிறாரு. அப்போ அந்த ஒன் இயர் வந்து அவரோட வாழ்க்கையில நல்லா போகுதுங்க. புது இடம், புது ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து இந்தியாவிலேருந்து வந்திருக்கிறாங்க, தமிழ் பேசுகிற பசங்களும் வந்திருக்கிறாங்க. அவருக்குன்னு சொல்லிட்டு ஒரு டீம் ஃபார்ம் ஆகுது. கரெக்டாக அவர் ஸ்டடீஸ்லேயும் கான்சென்ட்ரேட் பண்ணி போயிட்டு இருக்கிறாரு. நல்லா படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டுங்க அவர். ஒன் இயர் நல்லபடியாக முடிஞ்சதுக்கு அப்புறமா செகண்ட் இயர்ல இருந்து வெளியே ஒரு வீடு எடுத்து தங்குறாங்கங்க. ஒரு த்ரீ பிஹெச்கே அப்பார்ட்மெண்ட். பிரபாகரனும் அவர் கூட ஒரு மூணு ஃப்ரெண்ட்ஸ், இவங்க கூடயே படிச்சுட்டு இருக்கிற ஒரே கிளாஸை சேர்ந்த மூணு பேர். பிரபாகரன் பார்ட் டைம் ஜாப்பா ஃபுட் டெலிவரியில ஜாயின் பண்றாரு. ஜார்ஜியால ஒரு இந்தியன் மெஸ் இருக்குதாங்க. நிறைய இந்தியன் மெஸ் இருக்குது. அதுல ஒண்ணுல தான் இப்ப பிரபாகரன் வேலை பார்க்குறாரு. அவரோட வேலை என்ன அப்படின்னா, அங்க படிக்கிற பசங்களுக்கெல்லாம் மெஸ்ஸில் வந்து மொத்த மொத்தமா ஆர்டர் கொடுத்துருவாங்களாம். அந்த டைமுக்கு எடுத்துட்டு போய் இவர் டெலிவரி பண்ணணும். இவருக்கு காலேஜ் என்ன டைமோ அதுக்கேற்ற மாதிரி மாற்றி மாற்றி டைமிங் மட்டும் பார்ட் டைமாக வேலை பார்த்துட்டு இருந்திருக்கிறாருங்க. இதே டைம்ல இவர் ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருக்கிறாரு. அந்த பொண்ணுமே உங்களை லவ் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. ஸோ காலேஜுக்கு போகிறது, லவ் பண்ணுறது, ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக வீட்டில் உட்காந்து சரக்கு அடிக்கிறது, ஃபுட் டெலிவரி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பிரபாகரனோட வாழ்க்கை ஜாலியாக போயிட்டு இருந்திருக்குதுங்க. அதாவது ஸ்டேபிளாக போயிட்டு இருந்த அந்த டைம்ல அந்த மெஸ்ஸில் புதுசாக ஒரு ஆர்டர் வருதுங்க. இது நாள் வரைக்கும் இவர் டெலிவரி பண்ணது எல்லாமே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குமா. இவங்க இருக்கிற அந்த அப்பார்ட்மெண்ட்டை சுற்றிலுமே ஒரு ரெண்டு கிலோமீட்டர்லேருந்து மூணு கிலோமீட்டர் தான் இருக்குமா டெலிவரி பண்ணுற இடம்.
அப்படி இருக்கும் பட்சத்துல லாஸ்டா வந்த ஒரு ஆர்டர் மட்டும் பத்து கிலோமீட்டர் தாண்டி டெலிவரி பண்ற மாதிரி இருந்திருக்குது. அதுக்கான அமௌண்ட்டும் அவங்க கொடுத்துருக்குறாங்க. பத்து கிலோமீட்டருங்கிறனால பெட்ரோலுக்கு அதிகமாக எவ்வளோ ஆகுமோ அந்த அமௌண்ட்டும் கொடுத்துருக்குறாங்க. டிப்ஸும் வருதுங்கிறனால பிரபாகரனும் அந்த ஆர்டரை எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறாரு. அந்த புதுசா வந்த ஆர்டர் இருக்கு இல்லையா, அந்த இடம் அவர் போய் டெலிவரி பண்ண போகும்போது அவருக்கு ஒரு மாதிரி அல்லு இருக்காதாங்க, ஒரு மாதிரி பயமா இருக்குமா. ஏன்னா அந்த ஏரியால யாருமே இருக்க மாட்டாங்களாங்க. தனி வீடு ஒன்று இருக்கும், இன்னொரு வீடு ஒரு நூறு இரநூறு மீட்டர்ல பக்கத்துலேயே ஒரு தனி வீடு இருக்கும். ரெண்டே ரெண்டு வீடு தான். இந்த ரெண்டு வீடுக்கு பக்கத்துல ஒரு கிரேவியார்டு இருக்குமா. அதாவது அங்க ஃபுல்லாவே கிறிஸ்டின்ஸ் தான் இருப்பாங்க. அங்க அவங்கள புதைக்கிற இடம், இறந்தவங்கள புதைக்கிற இடத்துக்கு பேரு கிரேவியார்டு. நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்காக நான் தெளிவாக சொல்றேன். அந்த கிரேவியார்டு பக்கத்துல இருக்கிற வீட்டில் தான் இவர் போய் ஃபுட் டெலிவரி பண்ணிட்டு வருவாராங்க, இந்த கடைசியாக அந்த ஆர்டர். ஸோ அங்கே போனால் மட்டும் இவருக்கு ஒரு மாதிரி பயமாகவே இருக்குமா. பெல் அடித்தா வேகமாகவும் வந்து தொலைய மாட்டாங்களாம். ஒருவேளை அன்டைம்லலாம் போய் கொடுப்பாராம். ஷிஃப்ட் மாற்றி வேலை பார்த்துட்டு இருக்கார் இல்லையா, அன்டைமில் போய் கொடுக்கும்போது வேகமாகவே வரமாட்டாங்களாம். இந்த கிரேவியார்டை பார்த்தா ஒரு மாதிரி பயமாகவே இருக்குமா. அதெல்லாம் மீறியுமே அவரோட வேலையில் அவர் கரெக்டாக இருந்து கரெக்டாக போயிட்டு இருந்த டைமில் ஒரு நாள் பிரபாகரனோட கேர்ள் ஃப்ரெண்ட் கால் பண்ணி, இன்னைக்கு எனக்கு லீவ் தான்டா, நானும் உன் கூட டெலிவரிக்கு வரேன்னு சொல்லி சொல்ல இவருக்கு கூட்டு போறதுக்கு விருப்பமே கிடையாதுங்க. ஏன்னா அவரு ஆல்மோஸ்ட் நிறைய டெலிவரியை முடிச்சிட்டாரு. இப்ப கடைசியா அவர் கிளம்ப போறது அந்த கிரேவியார்டு பக்கத்துல இருக்கிற வீட்டுக்கு தான் டெலிவரி பண்றதுக்காக. இதை எப்படி அவரோட கேர்ள் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி புரிய வைக்கிறது? இவருக்கு பயமா இருக்குன்னு சொன்னா இவருக்கு அசிங்கம். ஏன்னா இவர் வந்து எல்லார்கிட்டையுமே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியா இருக்கட்டும், இல்லை இவங்க லவ்வரா இருக்கட்டும், எல்லார்ட்டையுமே வந்து கெத்தா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஆள். பயந்தாலுமே பயப்படாத மாதிரியே நடிக்கிற ஒரு ஆள்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கிறவர் எப்படி அவங்க லவ்வர்கிட்ட உண்மையை சொல்லுவாரு? சரி ஓகே வா போகலாம், ஆனா நம்ம பஸ்ல போயிடலாம், பைக் வந்து ரிப்பேரா இருக்கு, நான் செட்டில் விட்டுருக்கிறேன், மெக்கானிக்கிட்ட கொடுத்துருக்கிறேன், ஸோ நம்ம பஸ்ல போயிடலாமான்னு சொல்லிட்டு அவங்களோட ஹாஸ்டல்ல, லேடிஸ் ஹாஸ்டல்ல போய் அவங்கள பிக்கப் பண்ணிட்டு த்ரீ not one அப்படிங்கிற பஸ்ல ஏறி அந்த கிரேவியார்டு இருக்கிற அந்த வீட்டுக்கு டெலிவரி பண்றதுக்கும் போயிடுறாங்க. அந்த வீட்டில் டெலிவரியும் பண்ணிடுறாங்க. அதோட வராம பிரபாகரன் சிகரெட் அடிக்கிறது அவங்களோட ஆளுக்கு பிடிக்காதுங்க. அது தெரிஞ்சுமே ஒரு கெத்து காமிக்கிறதுக்காக இவர் அறியாமலே என்ன பண்ணிருக்க, இவர் அறியாமலாம் கிடையாது, கெத்து காமிக்கணுங்கிறதுக்காகவே நிறைய பேர் இந்த மாதிரிலாம் பண்ணி நான் பார்த்துருக்கிறேன். அதே மாதிரி தான் இவரும் அந்த கிரேவியார்டுக்கு உள்ள போயிட்டு சிகரெட்டை பற்ற வச்சு அடிச்சிட்டு இருக்கிறாருங்க. இவங்க ஆளுக்கு அந்த ஸ்மோக்கிங் அந்த ஸ்மெல் பிடிக்காதுங்கிற காரணத்தினால வெளியவே அந்த கிரேவியார்டு என்ட்ரன்ஸ்லயே வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க ஒரு ஸ்டோன் பெஞ்சில். பிரபாகரன் மட்டும்தான் கிரேவியார்டுக்கு உள்ளேயே நின்று சிகரெட் அடிச்சிட்டு இருக்கிறாரு. அடிச்சிட்டு இருக்கும்போது அந்த இடமே ஒரு மாதிரி மயான அமைதியா இருக்குதுங்க. அதுவே ஒரு மயானம் தான். இவங்க ஆள் பேசுறது அங்க இருந்து எதனா லைட்டா பேசினா கூட இங்க வரைக்கும் கேக்குதுன்னா எவ்வளவு அமைதியா இருக்கும். அந்த அமைதியான ஒரு சூழ்நிலையில இவர் மட்டும் தனியா நின்று சிகரெட் அடிச்சிட்டு இருக்கிறாரு. அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது இவருக்கு பக்கத்திலேயே நிறையா அந்த புதைக்கிற இடம் இருக்கு இல்லையா, புதைச்சிட்டு இருந்தாங்கன்னா நீங்க நிறைய படத்துல பார்த்துருப்பீங்க இந்த ஃபாரின்ல இருக்கிறதெல்லாம். அதே மாதிரி நிறைய சவப்பெட்டிகள், அதாவது வரிசையா ஒருத்தவங்களா இறந்தவங்கள வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு மேல ஒரு சிம்பிள்லாம் போட்டு. அப்படி இருக்கும் பட்சத்துல இவர் எல்லாத்தையும் பார்த்ததுக்கு அப்புறமா ஒரு மாதிரி பயம் கொடுத்துருக்குது. என்னடா அது, நம்ம பாட்டுக்கு வீராப்புக்கேன்னு உள்ள வந்துட்டோம், சிகரெட் அடிச்சிட்டு இருக்கிறோம், எதனா வந்துருமோன்னு சொல்லிட்டு வேகமா சிகரெட் அடிச்சிட்டு இருக்கிறாருங்க. அவர் சிகரெட் அடிச்சு முடிக்க போகும்போது அவருக்கு பக்கத்துல இவர் பயந்துகிட்டே இருக்கிறத பார்த்த அவங்க ஆளு அங்க இருந்து, டேய் என்னடா பயமா இருக்கா பிரபா, வா வந்துரு வெளியே வந்துரு அப்படின்னு சொல்லும் போது, பயமா, ஹே சும்மா இரு நான் செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்கேன்டி, ஏ அங்கெல்லாம் எடுக்காதடா, இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது சர்வசாதாரணம்னு சொல்லிட்டு அவர் பாட்டு கெத்து காட்டுறதுக்காண்டி ஒரு செல்ஃபி அவசர அவசரமா எடுத்துட்டு அவங்க ஆள் பாக்குறாங்களா இல்லையான்னு உள்ள வச்சுட்டு வேகமா அங்கிருந்து கிளம்புறதுக்கு லாஸ்டா மூணு பஃப் மட்டும் அடிச்சிட்டு இருக்கும்போது இவருக்கு ரைட் சைட்ல இருந்து புகை வந்திருக்குதுங்க. இப்ப இங்க நின்று நான் சிகரெட் அடிக்கிறேன்னா எனக்கு பக்கத்துல இருந்து யாரோ ஒருத்தவங்க சிகரெட் அடிக்கிறாங்கன்னா அந்த புகை எனக்கு கிராஸ் பண்ணும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு புகை போகுது. இப்ப பிரபாக்கு ஒரு மாதிரி தூக்கி போடுதுங்க. என்னடா இது, நம்ம மட்டும்தான் நிக்கிறோம் உள்ள, பக்கத்துல இருந்து எப்படி சிகரெட் ஸ்மெல் வரும், அதாவது சிகரெட் புகை வருது ஸ்மெல்லும் வருது, யாரா இருக்கும்? ஒருவேளை நம்மள மாதிரி எவனாச்சும் கேர்ள் ஃப்ரெண்டோட வந்திருக்கிறானா, உள்ள இருக்கிறானா, இல்ல பக்கத்துல இருக்கிறானா, எதுக்கு நமக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, சரி நம்ம பாட்டு கிளம்புவோம்னு சொல்லிட்டு இந்த அடிச்ச சிகரெட்டோட பஃபை கீழே போட்டு மிதிக்கலான்னு போகும்போது இவருக்கு பின்னாடி இருந்து புகை வந்துச்சு இல்லையா, அங்க இருந்து ஒரு பஃப் வந்து விழுகுதுங்க. ஆல்மோஸ்ட் யாரோ ஒருத்தவங்க அடிச்சுட்டு அவங்களும் அந்த அணைக்காம தூக்கி போட்டிருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே இவருக்கு இன்னும் பயமாகுது. எவன் அவன் இப்படி வம்பிழுக்கிறது தூக்கி போட்டு, இவர் பக்கத்துல தான் போடுறாங்க, இவர் மேல போடல, ஆனா யாரா இருக்கும், திரும்பி பார்க்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு யோசித்துக்கிட்டே திரும்பும்போது பிரபாகரனோட லவ்வர் வந்து என்ன பண்றாங்கன்னா, பிரபா வாடா போலாம், எனக்கு பீரியட்ஸ்டா ஆல்ரெடி, நான் இங்கெல்லாம் நிக்கவே கூடாதுடா, பயமா இருக்குடா எனக்கு, ஒரு மாதிரி நெகட்டிவ் ஃபீல் ஆகுது, வா இங்கேருந்து போயிடலாம்னு சொல்லி சொல்ல, ஏ சாரி டி வா வா போலான்னு சொல்லிட்டு இவரும் அவசர அவசரமா அவங்கள கூப்பிட்டுட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடுறாங்க. அங்க வந்ததுக்கு அப்புறமா பிரபாவோட மனசுல என்ன ஓடுதுன்னா, பஸ் ஸ்டாப்புக்கு போனதுக்கு அப்புறமா பிரபாவோட மைண்டு ஃபுல்லா அந்த கிரேவியார்ட்லயே தாங்க இருக்குது. நல்லா தெரியும் அங்க யாருமே கிடையாது. கிரேவியார்டுக்குள்ள பிரபா உள்ள போய் சிகரெட் பத்த வைக்கும் போது அங்க யாருமே இல்லை. அப்போ உள்ள இருக்கிறது யாரு? இது அவரோட மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருந்த காரணத்தினால அவங்க லவ்வர் கிட்ட சொல்லிட்டு, இருடி நான் வந்துடுறேன், எனக்கு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வேகமா ஓடி வந்திருக்கிறாருங்க. ஓடி வந்து பார்த்தா அவர் அங்க தம் அடிச்சிட்டு இருந்தார் இல்லையா, அந்த இடத்துல வந்து பார்த்தா இவரோட பஃபோட சேர்ந்து இன்னொன்னு கிடக்குதுங்க. ரெண்டு சிகரெட்டோட பட்ஸ் கிடைக்குது. அப்போ யாரோ ஒருத்தவங்க சிகரெட் அடிச்சிருக்கிறாங்க. அதுவும் இவர் அடிக்கிற அதே பிராண்ட், காஸ்ட்லியான பிராண்ட். நம்மளோட இந்தியன் ருபீஸ்க்கு முந்நூற்றம்பது ரூபாலேருந்து நானூறுரூவா வரைக்கும் வருமாங்க அந்த ஒரு பாக்கெட். இவர் அடிக்கிற அதே பிராண்டை இன்னொருத்தர் அடிச்சிருக்கிறாரு. ஆனால் அந்த இடத்துல யாருமே இல்லை. இப்போ பிரபாக்கு ஒரு மாதிரி நெகட்டிவ் ஃபீல் வருதுங்க. நெகட்டிவா ஃபீல் ஆகுது. ஃபர்ஸ்ட் அவர் சிகரெட் அடிச்சிட்டு இருக்கும்போது எந்த ஒரு ஃபீலுமே இல்லாம அடிச்சிட்டு இருந்தாரு. இப்போ ரெண்டாவதா உள்ள வந்து பார்க்கும்போது அவருக்கு பயம் கொடுக்குது. அதே நேரத்துல அவர் கூட யாரோ ஒருத்தவங்க நிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குதுங்க.
பயந்துட்டு அங்கேருந்து ஓடி இருக்கிறாரு. ஓடி போயிட்டு பஸ்ல ஏறிட்டு, அதே த்ரீ not one பஸ்ல ஏறிட்டு ரெஸ்ட் ரூம் போறதுக்கு இவ்வளவு நேரமா என்னாச்சுடான்னு சொல்லி அவங்க ஆள் கேட்கும்போது அவங்க கிட்ட கூட இவர் நடந்ததை ஷேர் பண்ணலங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே அவரோட வேலையை கண்டினியூ பண்ணிட்டு அவங்க ஆளை போய் அவங்க ஹாஸ்டல்ல இறக்கி விட்டுட்டு இவரோட வீட்டுக்கு போயிடுறாரு. அடுத்து காலேஜ், மறுபடியும் மெஸ்ஸு டெலிவரி பண்ணுறது, அவங்க ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக லைஃப் என்ஜாய் பண்ணுறது, அப்படியே அவங்க ஆள் கூட வெளியே சுற்றுறதுன்னு சொல்லிட்டு அவரோட லைஃப் ஜாலியாக மூவ் ஆகிருக்குதுங்க. இதை பற்றின விஷயத்த யார்கிட்டையுமே அவர் சொல்லலை. இதுக்கப்புறமா அவருக்கு எந்த ஒரு அமானுஷமும் நடக்கலை. இப்படியே ஒரு ஒரு வருஷம் போகுதுங்க. நம்ம நாட்டில் ஸ்விக்கி, ஜொமேட்டோ இந்த மாதிரியான ஆப் இருக்கு இல்லையா, அதே மாதிரி அங்கே Georgia-ல ஒரு கம்பெனி இருக்குதாங்க. அந்த கம்பெனியில பார்ட் டைமா பிரபா இப்போ வேலைக்கு ஜாயின் பண்றாருங்க. அப்படி பிரபா அந்த கம்பெனியில வேலை பார்க்கும்போது ஒரு நாள் அவருக்கு எல்லா டெலிவரியும் முடிஞ்சிருது. சரி போதும்னு சொல்லி கிளம்பும்போது லாஸ்டா ஒரு டெலிவரி வருதுங்க. சரி ஓகே, ஹைவே டெலிவரி வேற. ஹைவே டெலிவரினா கிலோமீட்டர்ஸ் அதிகமாக இருக்கும், அதுக்கு காசும் அதிகமாக வரும், அதே நேரத்தில் டிப்ஸும் கிடைக்குங்கிற பட்சத்தில் ஏன் விடணும், ஜாலியாக போயிட்டு வந்துடலாம், லாஸ்ட் டெலிவரி தானு சொல்லிட்டு அதை அட்டன் பண்ணுறாருங்க. அது ஒரு ஹைவே டெலிவரி. அது இவர் பிக்கப் பண்ணுற அந்த ஹோட்டல்ல இருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது, ஹைவேஸில் தான் போகணும். ஸோ ஃபுட்டை பிக்கப் பண்ணிட்டு ஹைவேஸில் அங்கேருந்து கிளம்பி போயிட்டு இருக்கிறாரு. அதுக்கு முன்னாடியே, அதாவது இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முந்தின நாள் நைட்டே இவங்களுக்கு பே அவுட் ஆயிடுச்சுங்க. அதாவது சம்பளம் வந்துருச்சு. அந்த ஜாலியில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வீட்டில் சரக்குலாம் வாங்கி வச்சுட்டு, இவர் எப்பயுமே காஸ்ட்லியான சரக்கு தான் அடிப்பார், காஸ்ட்லியான சிகரெட் தான் அடிப்பாருங்கிற பட்சத்தில் ஏகமைசர் தான் இவர் அடிப்பாராங்க. அதை வாங்கி வச்சிருக்கிறாரு வீட்டில். ஸோ இந்த கடைசி டெலிவரியை முடிச்சுட்டு வீட்டில் போய் உட்காந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸோட குடிக்கிறது தான் அவரோட பிளானு. அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி குளிர் அதிகமாக இருக்கும். இந்த ஜார்ஜியாலாம், ஜார்ஜியா மாதிரி நாடுகள்லாம் குளிர் அதிகமாக இருக்கும் இல்லையா, வெளியே போகும்போது லைட்டாக ஒரு பெக் அடிச்சுட்டு போகிறது சகஜம்தான். பிரபாவும் ரெண்டு பெக்கு ஏகமைசர் அடிச்சுட்டு தாங்க வந்திருக்கிறார், ஷார்ட் அடிச்சுட்டு தான் வந்திருக்கிறாரு குளிருக்காக. இப்போ கடைசியா இந்த டெலிவரியை முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பலாம்னு சொல்லிட்டு ஹைவேஸ்ல அவர் தனியா போயிட்டு இருக்கிறாருங்க. பைக்ல போய்கிட்டு இருக்கும்போது அந்த ஹைவேல லைட்ஸே கிடையாதாங்க. ரொம்ப ஒரு மாதிரி டார்க் நைட்டா இருந்திருக்குது, டார்க்கா இருக்குது. பிரபா ஓட்டிட்டு போற ஸ்கூட்டரோட வெளிச்சம் மட்டும்தான் அங்க வெளிச்சமாங்க, மத்தபடி ஃபுல்லா டார்க்கா இருந்திருக்கு. இப்போ பிரபாக்கு அவர் அறியாமலே கை கால்லாம் நடுங்க ஆரம்பிக்குதுங்க. இது குளிர்ல நடுங்க ஆரம்பிக்குதா இல்ல பயத்துல நடுங்க ஆரம்பிக்குதான்னு அவருக்கே தெரியல. இப்போ மேப்பை பார்த்து தான் போயிட்டு இருக்கிறாரு. மேப் ஒரு கட்டத்துக்கு மேல லெஃப்ட் எடுக்க சொல்லுது. ரோடோட எண்டு இல்லை அது. ரோட்ல போயிட்டு இருக்கும் போதே பைபாஸ்ல லெஃப்ட் எடுக்கணும் ஹைவேல. அந்த ஹைவேல லெஃப்ட் எடுக்கும்போது ஒரு ஸ்ட்ரீட் டாக்குங்க அமைதியா அது பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு காது ரெண்டையும் மேலே தூக்கிக்கிட்டு, லைக் ஜெர்மன் ஷெப்பர்ட் மாதிரி எடுத்துக்கோங்களேன், அமைதியாக நாக்க தொங்க விட்டுக்கிட்டே இவரை பார்த்துக்கிட்டே இருந்திருக்குது. இவரும் சிரிச்சுக்கிட்டே போயிட்டாரு. அந்த ரோடுமே ஒரு மாதிரி மயான அமைதியா இருக்குதுங்க. பனி காத்து சத்தம் மட்டும்தான் கேட்குது, யாருமே இல்லை.
அந்த ரோடு அப்படி ஒரு ரோடு இருக்கானே தெரியல. ரொம்ப ஒரு மாதிரி குண்டும் குழியுமா, ரொம்ப ஒரு மாதிரி மோசமான ரோடா இருக்குது, நம்ம ஊர் ரோடுங்கிற மாதிரி. பிரபாக்கு ஒரு சந்தேகம், இது கரெக்டான அட்ரஸா இல்ல லொகேஷன் எதுனா மாத்தி காமிக்குதா, நம்ம கரெக்டா தான் வந்திருக்குமான்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துக்கு மேல நடுவுலயே நிப்பாட்டுறாரு. திரும்பி பாக்குறாரு, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் டார்க்கா இருக்குதுங்க, வெளிச்சமே கிடையாது. தூரத்துல ஒரே ஒரு வெளிச்சமா இருக்குது, அதாவது அந்த வீடு இருக்குது. இப்போ வண்டியை ரைஸ் பண்றாரு, வேகமா போறாரு. ஒரு வழியா அந்த வீட்டுக்கும் போயிடுறாருங்க. இந்த கரேஜ் த டாக்ஸ்ன்னு சொல்லிட்டு போகோல ஒரு ஒரு சீரீஸ் மாதிரி வரும், ஒரு கார்ட்டூன் வரும், அதை எவ்வளோ பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரில. அதே மாதிரி அதே டைப்ல ஒரு வீடு. அந்த வீட்டுக்கு வெளியே ஒரு ஆளு சிகரெட் அடிச்சுக்கிட்டு நிக்கிறாரு. அங்க நின்னுட்டு இருக்கிற அந்த ஐம்பத்தஞ்சு டு அறுபது வயசு இருக்கும் இல்லையா, அந்த மனுஷன் இவரை பார்த்து கேட்கிறாரு, பிரபாவை பார்த்து. இவரும் சொல்றாருங்க, என்னோட நேம் வந்து பிரபாகரன், ஆஹ் எங்க ஒர்க் பண்ற, இப்போ இதுதான் உனக்கு ஒர்க்கா இல்லை பார்ட் டைமா பாக்குறியா அப்படின்னு சொல்லி எல்லாருமே பொதுவாக கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான கொஸ்டின்ஸ்லாம் அவர் கேட்க கேட்க இவரும் பதில் சொல்றாரு. எல்லா டீட்டெயில்ஸையும் சொன்னதுக்கு அப்புறமா, ஓ படிச்சுக்கிட்டே நீ இந்த வேலையை பாக்குறியா, குட் குட் ஓகே, வரியா சரக்கு அடிக்கலாமா இல்லை பீர் அடிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாருங்க. இப்போ பிரபாக்கு ஒரு மாதிரி பயம் வருது, தெரியாத நாடு, தெரியாத இடம். அப்படி இருக்கும் பட்சத்துல இவன் கூப்பிட்றான்னு சொல்லிட்டு நம்ம உள்ள போய் குடிச்சோம்னா என்ன வேணாலும் நடக்கலாம், கிட்னி திருடலாம், இல்லை அவரையே போட்டு தள்ளலாம், அவன் ஒரு சைக்கோ கில்லரா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பல தாட்ஸ் வருது. இல்லை சார் இருக்கட்டும், எனக்கு வேலை இருக்கு, நான் போகணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்ப போயிருக்கிறாரு. Wait wait, this is my wife, இவங்க தான் என்னோட ஒய்ஃப் ஈகான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களை காட்டியிருக்கிறாங்க. அவங்களுக்கும் ஒரு ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசு இருக்குமா. அவங்களும் சிரிச்சுக்கிட்டே வாங்க வீட்டுக்குள்ள வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது இவருக்கு ஏதோ ஒன்று தட்டி இருக்குதுங்க. இந்த ஒரு ஏரியால யாருமே இல்லை, ஒரு மாதிரி ஃபுல்லாவே டார்க்கா இருக்கு, எங்கேயுமே வெளிச்சமே கிடையாது. உள்ள வரும்போதே அப்படி அள்ளு விட்டுச்சு. இவங்க ரெண்டு பேரும் எதுக்காக இப்ப நம்மளை வீட்டுக்குள்ளேயே கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க? இல்ல சார், இல்ல மேடம், இருக்கட்டும், ரொம்ப thanks, நான் கிளம்புறேன், எனக்கு வேலை இருக்கு, நாளைக்கு எக்ஸாம் இருக்கு, நான் படிக்கணும்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லிட்டு அங்கேருந்து நகண்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது, நீ சிகரெட் அடிப்ப தானே அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாருங்க. பிரபாவும் ஆமா சார் நான் அடிப்பேன், என்ன போ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவரோட பாக்கெட்ல சிகரெட் இருக்கு. எப்பயுமே பிரபா அடிக்கிற சிகரெட் அவரோட பாக்கெட்ல வச்சிருக்கிறார், ஒரு பாக்கெட் வச்சிருக்கிறார். ஆனால் ஆப்போசிட்ல இருக்கிற அந்த யாருன்னே தெரியாத ஒரு மனுஷன் இவர் அடிக்கிற அதே பிராண்ட் சிகரெட்டை அவரும் அடிச்சிட்டு இருக்கிறாரு கையில வச்சு. இப்போ அதையே கேட்கிறாரு, இந்த பிராண்டு தானே நீ யூஸ் பண்ற, வேணுமா அடிக்கிறியான்னு சொல்லி கேட்கிறாருங்க. இல்ல சார் வேணாம், ஆல்ரெடி நீ குடிச்சிருக்கிறல. இவர் அடிச்ச அந்த ஏகமைசருங்கிற அந்த சரக்கு வெளியே வந்து ஸ்மெல்லே வராது. அவ்வளோ சீக்கிரம் அந்த ஏகமைசர் அடிச்சா வெளியே ஸ்மெல்லு வராதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் அந்த பனியில ரெண்டு பேரும் டிஸ்டன்ஸ்ல நின்று தான் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த ஆள் எப்படி கரெக்டா இவர் வச்சிருக்கிற சிகரெட் பாக்கெட்டு, இவர் அடிக்கிற அந்த சிகரெட் பிராண்டை கரெக்டா சொல்லுவான், அதே மாதிரி இவர் அடிக்கிற அந்த சரக்கோட பிராண்டையும் எப்படி கரெக்டா சொல்லுவான்? இவருக்கு ஒண்ணுமே புரியலைங்க. பயந்துருக்கிறாரு. எப்படிங்க இருக்கும் நம்ம அடிக்கிற அதே பிராண்டு சிகரெட்டையோ ஒரு சரக்கையோ ஆப்போசிட்ல இருக்கிற ஒரு பர்சன், யாருன்னே தெரியாத ஒரு பர்சன் சொல்லும் போது இப்போ இவருக்கு கன்ஃபார்மே ஆயிடுதுங்க, இவன் ஏதோ ஒரு மந்திரவாதி, இவன் கிட்ட மாட்டக்கூடாது, நம்ம இங்க இருந்து கிளம்பிடணும்னு சொல்லிட்டு அங்க இருந்து வண்டியை எடுத்துட்டு கிளம்பும் போது பிரபா வண்டியை நிப்பாட்டி, sir what is your name அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வில்லியம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. அந்த ஆளோட பேர் வில்லியம். ஓகேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து வண்டி எடுத்துட்டு வேகமா முறுக்கிக்கிட்டு வந்திருக்கிறாருங்க. இப்போ அவர் உள்ள வரும்போது ஒரு இடத்துல ஒரு டாக் இருந்துச்சு இல்லையா, ஸ்ட்ரீட் டாக் இருந்துச்சு இல்லையா, அமைதியா தான் இருந்துச்சு. ரிட்டன் போகும்போது இவர் வண்டியை பார்த்தோம், இவரை பார்த்தோம், பயங்கரமா குலைச்சிருக்குது. இவருக்கு இந்த நாய் குலைக்கிறதெல்லாம் புதுசு கிடையாது, இந்தியால இருந்து தான் போயிருக்கிறார் இல்லையா. நிறைய நாய்ங்களை வந்து வளர்த்துருக்கிறாராம் அவர். இவங்க ஏரியால இருக்கிற ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கெல்லாம் நிறைய ஃபுட்டு போடுறது வளர்த்துருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி கத்திக்கிட்டே ஓடி இருந்துச்சுன்னா பைக்கை நிப்பாட்டணும்னா ஒரு நிமிஷம் அதுவே போயிடும் திரும்பி அப்படிங்கிற பட்சத்துல நிப்பாட்டி இருக்கிறாருங்க. ஆனால் அந்த டாக் இவரை கடிக்க வந்திருக்குதுங்க. இவருக்கு எல்லாமே புதுசா இருக்குது. ஐயோயோன்னு சொல்லிட்டு பயந்துட்டு அங்கிருந்து ஆக்சிலேட்டரை ரைஸ் பண்ணிட்டு வேகமா ஓடி இருக்கிறாருங்க. இப்போ அவர் தங்கி இருக்கிற அந்த த்ரீ பிஹெச்கே அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா இவருக்கு அது மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கு. எப்படி அந்த ஆளுக்கு நம்ம அடிக்கிற பிராண்டு தெரியும், நம்ம குடிச்சிருக்கோங்கிறது அந்த ஆளுக்கு எப்படி தெரியும், எல்லாமே ஒரு மாதிரி மாய மர்மமா இருக்குதே, ஒண்ணுமே புரியலையேன்னு சொல்லி குழம்பிட்டு இருக்கும்போது இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வீட்டில் இருக்கிறாங்க இல்லையா, இவரோட சேர்த்து மீதி மூணு பேர், அதுல ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. ஒருத்தர் சர்ஜரிக்காண்டி போயிருக்கிறார். இந்த நாட்டுல ஒரு பொண்ணுக்கு டெலிவரிங்கிறனால இந்த தேர்ட் இயர் படிக்கிறவங்களாம் அதுக்குமே யூஸ் பண்ணுவாங்களாங்க, கூப்பிடுவாங்களாம், இந்த சர்ஜரியில யூஸ் பண்ணுவாங்களாம். அவங்களுக்கு அதுவுமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி தான் இருக்குமாங்க. அந்த மாதிரி ஒருத்தர் போயிருக்கிறார். ஸோ பிரபாவோட சேர்த்து வீட்டில் ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. வா மச்சான் சரக்கு அடிக்கலாம்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இவரும் ஓகேடா, இவங்க கிட்ட எதுவுமே ஷேர் பண்ண வேணாம், ஏன்னா வீட்லேயும் கெத்தாக தான் இருக்கிறாரு அவங்க ஃப்ரெண்டு கிட்ட. அப்படி இருக்கும்போது ஒருத்தனை பார்த்தேன் பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லி உண்மையாவே நடந்ததை சொன்னா கூட ஓட்டுவாங்களாம். ஸோ பிரபா இப்போ வீட்டில் இருக்கிற அவங்க ரெண்டு ஃப்ரெண்டு கிட்டையுமே நடந்த எதையுமே ஷேர் பண்ணாம சரக்கு அடிக்கிறதுக்கு எல்லாத்தையுமே எடுத்து வச்சிட்டு இருக்கும்போது அதுல ஒருத்தர் ஓஜா போர்ட் ப்ளே பண்ணலாமான்னு சொல்லி கேட்க, இவரும் ஏதோ ஒரு நினப்புல அந்த சரக்கு அடிச்சுக்கிட்டே ஆ விளாட்லாண்டான்னு சொல்லிடுறாரு. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது மூணு பேர் தான்டா இருக்கிறோம், இன்னும் ஒருத்தர் தேவையை விளாடுறதுக்குங்கும் போது அவனுக்கு ஃபோன் பண்றாங்க. யாரு? வெளியே ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா, அந்த சர்ஜரிக்கு போயிருக்கார் இல்லையா, அவருக்கு ஃபோன் போட்டு கேட்கும்போது முடிஞ்சு மச்சான் நான் வந்துட்டு இருக்கிறேன், ஒரு பத்து நிமிஷத்துல வந்துருவேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்றாருங்க. இவங்க எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க. ஓஜா போர்டுக்கு உண்டான எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது பிரபாவோட ஃபோன்ல ஒரு நோட்டிஃபிகேஷன் வருதுங்க. ஸ்னாப்சாட்ல இருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன். என்னன்னு சொல்லி எடுத்து பார்த்தா ஒன் இயர் பிஃபோர், அதாவது ஒன் ஒன் இயருக்கு முன்னாடி அவர் எடுத்த ஒரு ஃபோட்டோ அவருக்கு டிஸ்பிளே ஆகுது. அதை பார்த்துட்டு கீழே வச்சிடுறாருங்க. ஒரு செகண்ட் அவருக்கு ஒரு மாதிரி வேர்த்து கொட்டுது, படபடன்னு வருது. அந்த ஃபோனை எடுத்து பார்த்தா இவர் அந்த கிரேவியார்டில் வச்சு சிகரெட் அடிச்சிட்டு இருக்கும்போது அவங்க ஆளை கூட்டு போயினார் இல்லையா ஃபர்ஸ்ட் மொத ஒரு சீக்வன்ஸ்ல, அப்போ ஒரு போட்டோ எடுத்தார் இல்லையா, அந்த போட்டோவை ஜூம் பண்ணி பாக்குறாருங்க. ஜூம் பண்ணி பார்த்தா இவர் ஒரு கிரேவியார்டுக்கு, இவருக்கு பக்கத்துல இருந்தா அந்த கிரேவியார்ட்ல இருந்து தானே அந்த ஒரு புதைச்சி வச்ச இடத்துல இருந்தானே புகை வந்துச்சு, பக்கத்துல இருந்தானே வந்துச்சு. அதை இவர் ஜூம் பண்ணி பார்க்கும்போது இறந்து போனவங்களை புதைச்சி வச்சு அதுக்கு மேல ஒரு கல் வச்சு அவங்களோட டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதை ஜூம் பண்ணி பார்த்தா அந்த கல்லுல பொறிக்கப்பட்ட நேம்.